TNPSC, RRB, SSC உள்ளிட்ட பல்வேறு முகமைகள் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா தமிழக அரசு சார்பில் வழங்கப்படக்கூடிய இந்த இலவச பயிற்சி வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பற்றிய டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணி அப்படியே முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகளில் பங்கு பெறுவதற்கு கல்வி தகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1/1/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த பயிற்சி வகுப்பில் பங்கு பெற முடியும். இது வந்து முழுக்க முழுக்க இலவச பயிற்சி வகுப்பு தான், எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இலவச பயிற்சி வகுப்பில் சேர்வதற்கான கடைசி தேதி வருகின்ற 24/9/2024, அதாவது செப்டம்பர் 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி நடைபெறும் நேரம் பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி வரை. மொத்தம் 6 மாத காலம் இந்த பயிற்சியானது வாராந்திர வேலை நாட்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பயிற்சியில் சேர்வதற்கான கல்வி தகுதி இருக்கு இல்லையா, SSLC, இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தான் உங்களை தெரிவு செஞ்சு இந்த பயிற்சியில் சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி வகுப்பானது அக்டோபர் மாதம் 2வது வாரத்தில் இருந்து ஆரம்பம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய www.cecc.in என்ற இந்த வெப்சைட் வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே போல் இதில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வெப்சைட் வழியாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பயிற்சி வகுப்புகள் வந்து எங்கெல்லாம் நடைபெறுது அப்படின்னா பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய சர் தியாகராயா கல்லூரி வளாகத்தில் மொத்தம் 500 ஆர்வலர்களுக்கும், அதே போல் சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரி வளாகத்தில் 300 ஆர்வலர்களுக்கும் இந்த பயிற்சிகளானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தங்கும் வசதியோ உணவோ வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது பற்றிய கூடுதல் விவரங்கள் இந்த பயிற்சி தொடர்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி எண்களையும் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.